Spotlight நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நம்மளுடைய இந்த சேனல்ல உங்களுக்காக ஒவ்வொரு திருக்கோவிலை பத்தின விவரங்களை சொல்லிட்டு இருக்கிறோம், அதனுடைய சிறப்புகளை பத்தி சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடிய திருக்கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா 18ஆம் படி கருப்பண்ணசாமி, மதுரை அழகர் கோவில்ல இருக்கக்கூடியவர் தான். இவரு தான் வந்து காவல் தெய்வமா இருந்து எல்லாரையும் காத்துட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரையில உங்களுக்கு அழகர் கோவில் அப்படின்றது தெரியும். ஏன்னா மதுரையில அழகர் கோவிலுக்கு மேலேயே தான் வந்துட்டு பழமுதிர்ச்சோலை முருகர் கோவிலும் இருக்குது. ஸோ அந்த அழகர் கோவிலினுடைய வாசல்ல இருக்கக்கூடியவர் தான் இந்த 18ஆம் படி கருப்பண்ணசாமி. இந்த கருப்பண்ணசாமியோடைய இந்த திருக்கோவிலினுடைய எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, இந்த அழகர் சாமியோடைய கோவிலுக்குள்ள போகணும்னா நம்மளுக்கு ரெண்டு கோட்டை வந்து இருக்கும். ஒன்று வந்து அழகாபுரி கோட்டை, ஒன்று இரண்ய கோட்டை. அந்த அழகாபுரி கோட்டைக்குள்ள போனதுக்கு அப்புறமா உங்களுக்கு அதுக்கப்புறமா உள்ள போகக்கூடிய இரண்ய கோட்டையில தான் உங்களுக்கு கம்பீரமா ரெண்டு பக்கமும் கதவு, அதாவது ராஜகோபுரத்துக்கு தாண்டி போனீங்கன்னா ரெண்டு பக்கமும் கம்பீரமா கதவு இருக்கும். அந்த கதவுக்கு அதை பார்க்கும்போது அப்படி ஒரு மிரட்டல் தன்மையோட இருக்கிற மாதிரி இருக்கும். பயபக்தியோட நம்ம வந்து பார்ப்போம். அந்த கதவு ரெண்டும் சேர்ந்து தான் இந்த 18ஆம் படி கருப்பண்ணசாமி. கதவு தான் தெய்வமா? பல இடங்கள்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா தங்க விக்கிரத்தை பார்த்திருப்போம், இல்லைன்னா வந்து வெள்ளியில வந்து பார்த்திருப்போம், என் கற்கள்ல இருக்கக்கூடிய சிலைகளை பார்த்திருக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு செம்புல திருமேனி இருக்கும், இந்த மாதிரி எல்லாத்துலயும் பார்த்திருப்போம் கடவுளை. ஆனா கதவு மட்டுமே கடவுளா நம்ம வந்து எப்படி இந்த கோவில்ல மட்டும்தானா? ஏன்னா அந்த அளவுக்கான பெருமையும் அந்த அளவுக்கான இதுக்கான வரலாறும் இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த 18ஆம் படி கருப்பண்ணசாமிக்கான மகிமை முதல்ல என்னன்றது பாத்தீங்கன்னா, இங்க வந்து ரெண்டு கதவு மட்டும் இருக்கும். அந்த ரெண்டு கதவும் அவ்வளவு கம்பீரமா இருக்கும். அந்த ரெண்டு கதவும் வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை தான் திறப்பாங்க. அந்த திறக்கிற நாள்ல நம்ம பார்க்க முடியும். எப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு செவுரு மட்டும்தான் இருக்கும், மேல வந்து கூரை இருக்காது. அந்த ரெண்டு செவுருக்கு இந்த பக்கத்துல வந்து உங்களுக்கு படிகள் இருக்கக்கூடியதா இருக்கும். அந்த 18 படிகளுக்கு மேல உங்களுக்கு சமமான ஒரு இது இருக்கும். அண்ட் அதுல வந்து உங்களுக்கு கையில், அதாவது அருவாள், நல்ல நீட்ட அருவாளை வந்து அங்க வச்சிருப்பாங்க. அண்ட் இதுல வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க மஞ்சள், சந்தனம், குங்குமம் சொல்லிட்டு இதனால உங்களுக்கு வந்து அலங்கரிக்கப்பட்டதா இருக்கும். அந்த பார்க்கும்போது அவ்வளோ ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு மெய் சிலிர்க்கிற விதத்துல ஒரு பயபக்தியோடு நம்ம வந்து இருப்போம். அதுதான் வந்து கதவுக்குள்ள இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு தெய்வமா ஏன் அவங்க அப்படி இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பக்கம். அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல பெருமாள் இருக்கிறாரு. பெருமாள் இருக்கக்கூடிய வாசல்ல இப்படி காவல் தெய்வமா இருக்கக்கூடியவங்க இல்ல, நம்ம வந்து வேற தெய்வங்கள் தான் பெருமாள் கோவில்ல எல்லாம் நம்ம வந்து கேட்டிருப்போம். 18ஆம் படி அழகர் சாமியோடைய வாசல்ல அப்படின்ட்டு இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து அழகருக்கான காவல் தெய்வமா மட்டும் இல்லாம இந்த ஊருக்கான காவல் தெய்வமாவும் இருக்கிறாரு. இத பத்தி அந்த ஊர் மக்கள் கிட்ட எல்லாம் கேட்கும்போது, எங்களுக்கு வந்து டாக்டரு இல்லைன்னா வக்கீலு நீதிபதி எல்லாமே வந்து இந்த 18ஆம் படி கருப்பண்ணசாமி தான். ஏன்னா நாங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லாம இருந்தவங்க, இப்போ நாங்க இந்த அளவுக்கு ஒரு கான்ட்ராக்டரா இருக்கிறேன். எங்க வீட்டுல எல்லாமே எல்லார் வீட்லயும் சிக்கல் சண்டை எல்லாமே இருக்கும். ஆனா அதை தாண்டி எங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உடம்பு சரியில்லாத போது ஒரு வைத்தியரா ஒரு டாக்டரா வந்து எங்களுக்கு எல்லாமே துணையா இருந்தாரு. அண்ட் அதே போல எங்களுக்கு கஷ்டம்னு வரும்போது எங்களுக்கு எல்லா இடத்துலயும் இந்த கருப்பண்ணசாமி எங்களோட இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பணக்காரர், அந்த பணக்காரருக்கு அவ்வளவு பணம் இருந்திருக்கு. ஆனா அவருடைய சொத்து எல்லாத்தையும் வந்து சொந்தக்காரரை நம்பி விட்டுருக்கிறாரு. அந்த சொந்தக்காரர் வந்து இவருக்கு ஏமாத்தி எல்லா சொத்தையும் எடுத்துட்டு இவரை வந்து நடுத்தெருக்கு வந்திருக்காரு. ரொம்ப அலறி அடிச்சுக்கிட்டு குடும்பத்தோட அவரோட நண்பர் வீட்டுக்கு போயிருக்காரு. ஏதாவது ஒரு வக்கீல, நல்ல வக்கீல வந்து சொல்லுப்பா, நான் போயிட்டு இந்த மாதிரி என்னுடைய இழந்த சொத்தெல்லாம் மறுபடியும் மீட்டு எடுக்கிறதுக்கு அப்படின்னும் போது, வக்கீல் எதுக்கு, நான் உங்களுக்கு நீதிபதி கிட்டேயே கூட்டிட்டு போறேன்னு சொல்லி, இந்த நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த 18ஆம் படி கருப்பண்ணசாமி தான். ரெண்டு பேரும், அதாவது புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சக்தியும் போட்டு அவர் முன்னாடி கண்ணுல தண்ணியை விட்டு அழுது அவங்க கிட்ட வேண்டி எப்படியாவது மீட்டு எடுத்து கொடுத்துடுப்பான்னும் போது அங்க இருக்கக்கூடிய பூசாரியும் இந்த மாதிரி சொத்து பிரச்சனை அதை பண்ணி கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இன்னொருத்தவங்க சாமியாடி குறி சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு, நீ எல்லாமே நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி ஒரு குறி சொல்லியிருக்காங்க. இவரும் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. வீட்டுக்கு வந்ததும் உடனே இப்ப தெரிய வந்திருக்குது, அந்த ஏமாத்தின அந்த சொந்தக்காரரு கை கால்லாம் இழுத்துக்கிட்டு அவர் கனவுல கருப்பண்ணசாமி வந்து மிரட்டி அவர் பயந்து அதுக்கப்புறமா அவரால் பேசக்கூட முடியாத ஒரு சூழல்ல கை அசைய முடியாதனாலும் அவருடைய மற்றபடி அவர் பண்ண ஆக்ஷன்ல அவருக்கே மறுபடியும் அந்த சொத்தை வந்து எழுதி தந்திருக்கிறாரு. ஸோ இப்படி வந்து கருப்பண்ணசாமி நியாயம் இல்லாத யாருக்கும் பக்கபலமா இருந்தது கிடையாது. அவங்கள அந்த இடத்துலயே வந்து தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதியா இருந்திருக்கிறார். யார் இந்த கருப்பண்ணசாமி, அவர் எப்படி இங்க, அது பெருமாள் கோவில்ல எப்படி அப்படின்ட்டு. ஸோ அழகருடைய பெருமைகள் எல்லாருக்கும் தெரியும். 108 வைணவ ஸ்தலங்கள்ல முக்கியமான ஒரு ஸ்தலம், பாடல் பாடிய ஒரு ஸ்தலம். வைணவர்கள்லாம் பாடல் பாடின ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தலமா இருக்கக்கூடியதுதான் இந்த அழகர் திருக்கோவில். அழகர் கோவில்ல இருக்கக்கூடிய இடங்கள் உங்களுக்கு தெரியும். சுத்திலையும் அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்கும். அழகர் கோவில்லேருந்து 3 கிலோமீட்டர் மேலே போனோம்னா அந்த மலை மேலே வந்து பழமுதிர் சோலை முருகர் காட்சி தருவாரு. இந்த முருகர் பெருமாளுக்கும் மேல ராக்காயி அம்மா இருப்பாங்க. அதனுடைய கீழ் சைட்ல முருகருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கங்கை வந்து இருக்கும். அவ்வளவு நல்ல ஒரு தீர்த்தம், யானையுடைய தும்பிக்கை போல எந்த நேரமும் தண்ணி வந்து சுரந்துகிட்டே இருக்கக்கூடியது. அந்த தண்ணியை வச்சுதான் வந்து அது அபிஷேகமே பண்றாங்க அழகருக்கு. வேற எந்த தண்ணியில பண்ணாலுமே கூட அந்த சிலை வந்து கருத்துடும். வெறும் அந்த தண்ணியை வச்சு அந்த நீராடல பண்ணாதான் சிலை அப்படியே இருக்கும்ன்றதுக்காக அப்படி பண்ணக்கூடியது. அண்ட் இந்த இடத்துல எப்படி இந்த 18ஆம் படி அழகர் பாதுகாவலனா இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி. இது இப்படி இன்னொரு பக்கத்துல சொல்லணும்னா அழகருடைய பெருமையை தெரிஞ்சு அழகருக்கான இருக்கக்கூடிய அந்த எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு கேரள நாட்டுல இருந்து ஒரு ராஜா, ஒரு மன்னர் வந்து அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய மந்திரவாதிகள் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இங்க இந்த அழகரை நம்ம வந்து கைப்பற்றிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி அவருடைய மந்திரவாதிகள் ஒரு 18 பேரை கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. இதுக்கு வந்து அவங்களுடைய தளபதியா இருக்கக்கூடிய கருப்பு சாமியை கூட்டிட்டு வந்திருக்காரு. அவங்கள வந்துட்டு ஒரு வசியம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறமா அழகருக்கு முன்னாடி எல்லாரும் தும்சமாகி அந்த இது எதுவுமே பலிக்காம ஒரு ஒருத்தரும் மாஞ்சு மாஞ்சு அந்த 18 பேரும் அந்த இடத்துல அப்படியே புதைஞ்சு அதுக்கப்புறமா தான் இந்த கருப்பு சாமிக்கு அவர் வசியம் பண்ணதெல்லாம் வெளியில வந்து இதுக்கப்புறமா என் மன்னர் பக்கம் போக மாட்டேன், என்னை வந்து இது மாதிரி தேவையில்லாத ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க, அழகரை வந்து காப்பாற்ற வேண்டிய இடத்துக்கு நான் வந்துடுறேன், இந்த அழகரை மட்டும் இல்லை இந்த ஊரையும் காப்பாற்ற வேண்டியது என்னுடைய வேலை தான், இதுக்கப்புறம் நான் திரும்ப கேரளாவுக்கு போக மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல அருவாவோட ஊர் காக்கக்கூடிய தெய்வமா, அழகரை காக்கக்கூடிய தெய்வமா இந்த 18 பேர் மாஞ்ச மேல ஏறி உக்காந்து அவர் வந்து காவல் தெய்வமா மாறினதா ஒரு பக்கம் சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்டவர் தான் இந்த 18ஆம் படி அழகர். ஸோ 18 பேரு மேல அவர் உட்காந்து அருவாளோட இருக்கக்கூடியதுதான் இது. இது மட்டும் இல்லாம அழகர் வந்து ஆடி மாசத்துல இல்ல மற்ற நாட்கள் அவருக்கான சிறப்பு பூஜை பிரம்மோற்சவம்லாம் நடக்கும்போது ஒரு ஒரு தடவையும் ஒரு அழகர் வெளியில கொண்டு வரும்போதெல்லாம் 18ஆம் படி கருப்பண்ணசாமிக்கு அவருக்கு கற்பூரம் ஏத்தி தீபார்த்தனை எல்லாம் பண்ணி அவர் பாதுகாப்பா போயிட்டு வர்றதுக்காக கூட்டிட்டு வருவாங்களாம். அதே போல மறுபடியும் உள்ள கொண்டு போறதுக்கு முன்னாடி தன்னுடைய தம்பியா பாவிச்சு அழகருடைய தம்பியா தான் கருப்பண்ணசாமியை வந்து ஏத்துக்கிட்டாரு அழகர் அப்படின்ற மாதிரி அவருக்கு மறுபடியும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் உள்ள கொண்டு போய் பிரதட்சணம் பண்றது எல்லாமே. இது மட்டும் இல்லாம அவருக்கு பண்ணக்கூடிய சிறப்பு பூஜைகள் எல்லாத்துலயுமே அவருக்கு பண்ணக்கூடிய நெய்வேத்தியங்கள் எல்லாமே வந்து 18ஆம் படி கருப்பண்ணசாமி கிட்ட காமிச்சிட்டு அவர் தான் இப்ப காவலா இருக்கிறதுனால எதுவுமே அவருக்கு ஆபத்தானதா எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட காட்டி அவர்கிட்ட வந்து எல்லாமே சரி இருக்கான்னு அவர் பார்த்துட்டு தான் அழகருக்கே அனுப்பக்கூடியதா அங்க ஒரு ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாம எல்லாமே முதன்மையா இருக்கக்கூடியது அங்க கருப்பண்ணசாமி தான். ஸோ எப்படி இருந்திருக்கு பாத்தீங்களா, எப்படி இந்த 18ஆம் படி கருப்பண்ணசாமி அப்படின்றது வந்தாரு அப்படின்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ ஊர் மக்கள் எங்க யார் என்ன போனாலுமே சரி, ஊர்ல இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய கண்ணீர் மல்க, இல்லைன்னா எனக்கு இப்படி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு காவல் தெய்வமா இருந்தா இப்ப வரைக்கும் அவர் வந்து அவங்க வேண்டுதலை நிறைவேற்றிட்டு தான் இருக்கிறாரு. மதுரை பக்கம் போய் கருப்பண்ணசாமின்னு சொன்னாலே தனியா நம்மளுக்குள்ள ஒரு உள் உணர்வு வரும். ஏன் இப்ப சொல்லும் போது கூட அந்த புல்லரிப்புன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது நம்மளை தாண்டி மீறி வரக்கூடியதா இருக்கும். எங்க கேட்டாலும் சரி, அந்த 18ஆம் படி கருப்பண்ண சாமின்னு சொல்லும் போதே அதை தாண்டின ஒரு நம்மளே வந்து அறியாம ஒரு நேரம் ஒரு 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 செகண்ட் அப்படியே அந்த ஒரு நொடி வந்து நம்மளுக்குள்ள வந்துட்டு போறாருன்ற ஒரு அனுபவத்தை தான் நம்மளால உணர முடியும். அதை எப்படி வார்த்தையில சொல்றதுன்னு கூட தெரியல, உணரதான் முடியும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட 18ஆம் படி கருப்பண்ண சாமியை பத்தின சில விஷயங்கள் தான் இப்ப நம்ம சொல்லியிருக்கிறோம்னு சொல்லலாம். ஏன்னா இன்னமும் அவர் வந்து நிறைய அற்புதங்களை வந்து பண்ணியிருக்கிறாரு. கண் முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல சொத்து போனவங்களுக்கு மறுபடியும் மீட்டு எடுத்து கொடுத்தவர். இன்னும் என்ன மாதிரியான அற்புதங்கள்லாம் எத்தனை பேருக்கு பண்ணியிருப்பாரு. இது எல்லாருமே உணர்ந்தவங்க. இல்ல உங்க வாழ்க்கையில இதே போல ஏதாவது கஷ்டங்கள் சங்கடங்கள்லாம் இருக்குதுன்னா அதை எல்லாத்தையுமே அவர்கிட்ட போயிட்டு வச்சுட்டு வாங்க. அங்க எங்கேயுமே வந்து நீங்க சிலையோ இல்ல வேற எந்த ஒரு வடிவத்தையும் பார்க்க முடியாது. ரெண்டு கதவு, அந்த கதவு சாத்தியபடியே இருக்கும், அதுலயும் போட்டிருப்பாங்க. ஏன்னா கதவை திறக்க கூடாதுன்னு அந்த இடத்துல எழுதி வச்சிருப்பாங்க. அந்த வருஷத்துல ஒரு நாள் ஆழ்வார் அவங்களுடைய பூஜைக்காக வரக்கூடிய அந்த ஆடி மாசத்துல ஒரு நாள் மட்டும்தான் திறப்பாங்க 18ஆம் படியா கருப்பண்ணசாமியுடைய கதவு. மற்ற நாட்கள் எல்லாமே சாத்தியே தான் இருக்கும். அந்த சாத்திய கதவுக்குள்ள இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி நம்மளுக்கு எப்பவுமே அருள் புரிஞ்சுட்டே தான் இருக்கிறாரு. நீங்க மதுரைக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா மதுரையில நிறைய சிறப்பான திருக்கோயில்கள் இருக்கு. அதுல ரொம்ப ரொம்ப முதன்மையான சிறப்பான கோவில் இந்த 18ஆம் படி கருப்பண்ணசாமின்னு சொல்லலாம். கண்டிப்பா அழகர் கோயிலுக்கு போகணும்னா நீங்க 18ஆம் படி கருப்பண்ணசாமிய வணங்காம போக முடியாது. இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த சிறப்புகளை, திருக்கோயிலினுடைய பெருமைகளை கேட்டிருப்பீங்க. உங்களுடைய மனக்கவலைகள்ல இருந்து மீண்டு வரணுமா, நீங்களும் கண்டிப்பா மதுரையில இருக்கக்கூடிய 18ஆம் படி கருப்பண்ணசாமியை போய் வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பா அவருடைய அருள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதே போல வேற ஒரு கோவிலினுடைய சிறப்புகளோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை நீங்க இன்னும் இதே போல தொடர்ச்சியா பல கோவிலினுடைய சிறப்புகள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், அதே போல நான் வேற எந்த கோவிலை பத்தி பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.